துறைகள் தோறும் சாதனை படைத்து வெல்லும் தமிழ் பெண்கள். மாதரசிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் உரிமை திட்டம் விரிவாக்கம்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி your honour.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என் அம்மாவோட கடைசி ஆசை இது. நூற்றி அறுபது கிலோ எடையில் இருந்து எழுபத்தைந்து கிலோ எடைக்கு மாறிய கூஸ் பம்ப்ஸ் Transformation. cinema-ல கூட எந்த ஹீரோவும் செய்யாத ஒன்றை நான் அம்மாவுக்காக செஞ்சு காட்டின மகன். இனி மருந்து மாத்திரை தேவையில்லை, பிபியும் செக் பண்ண வேண்டாம். ஆனால் என்னை இப்படி பார்க்க ஆசைப்பட்ட அம்மா கடைசி வரைக்கும் இதை பார்க்கவே இல்லை. அம்மா இந்த வார்த்தைக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதனால தான் செயலில் காட்டியிருக்காரு ஷோபிக் சாஹூ அப்படின்ற ஒரு பையன். ஆமாம், முதல்ல எதை பற்றியும் கவலைப்படாமல் நல்லா சாப்பிட்டு நூற்றி அறுபது கிலோ எடையில இருந்திருக்காரு ஷோபிக். முக்கியமாக உடல் எடை காரணமாகவே அடிக்கடி பிபி செக் பண்ணுறது, அப்புறமா மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. இதை நினச்சி அவங்க அம்மா ரொம்பவே வருத்தமும் பட்டிருக்காங்க. இவரோட அம்மாவுக்கு எப்போதும் ஒரு ஆசையும் இருந்திருக்கு, என் பையன் உடல் இழைச்சு ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஆசை நிறைவேறத்துக்கு முன்னாடியே அவங்க அம்மா உலகத்தை விட்டே உயிர் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போதான் ஷோபிக்கு முதல் முறையாக தன்னுடைய எடையை நினச்சி வருத்தமும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவோட கடைசி ஆசை இது, உடல் எடையை எப்படியாவது அம்மாவுக்காக குறைச்சி காட்டுறேன் அப்படின்னு நூற்றி அறுபது கிலோ எடையில ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா கடுமையான உடற்பயிற்சி, இரவு பகல் பார்க்காம கடுமையா உழைச்சு எழுபத்தஞ்சு கிலோ எடைக்கு வந்திருக்காரு. இந்த மாற்றத்தை ஹீரோஸ் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவருடைய ஜிம் ட்ரெயினரே ரொம்பவே மெய்சிலிர்த்து போயிட்டாரு. இதுக்கப்புறமா மருந்து மாத்திரை தேவையில்லை, பிபியும் செக் பண்ண வேண்டாம், முக்கியமா சாப்பாட்டுல கட்டுப்பாட்டோட இருந்திருக்காரு. அப்புறம் நூற்றி அறுபது கிலோ இருந்து எழுபத்தஞ்சு கிலோ எடைக்கு வந்திருக்காரு ஷோஹிப். இந்த ஒரு மாற்றத்தை யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இனிமே மருந்து மாத்திரை தேவையில்லை, பிபியும் செக் பண்ண வேண்டாம். ஆனால் அவருக்கு அப்பவும் ஒரு கவலை இருந்திருக்கு. ஆமாம், இப்படி என்னை பார்க்க ஆசைப்பட்ட அம்மா இப்போ அதை பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களால கடைசி வரைக்கும் அதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு ஷோபி. இப்போது இவருடைய இந்த ஒரு Transformation தான் சமூக வலைத்தளங்களில் எல்லாரையுமே மெய்சிலிருக்க வச்சிருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.
இந்த பர்டிகுலரா இந்த பாடி பார்ட்ஸ் எனக்கு பெல்லி மட்டும் குறைக்கணும், ஆர்ம்ஸ் மட்டும் குறைக்கணும், தைஸ் மட்டும் குறைக்கணும், இப்படிலாம் வ- வந்து என்கொயரிஸ் கேட்கறாங்களா? உண்மையாலுமே இப்படி குறைக்க முடியுமா?
ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா குறைக்க முடியாது. ஆனால் சில பேர் குறைஞ்சிருக்கும்.
அது எப்படி குறைஞ்சது? சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா குறையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக சில பேருக்கு மட்டும் குறையுது அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒருத்தவங்க வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் ஆக ஸ்டார்ட் சாரி வெயிட் கெயின் ஆக ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வெயிட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் குண்டாக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பாடியில் ஜெனட்டிக்கலாக லெக்கோ இல்லை செஸ்ட்டோ இல்லை பெல்லியோ எங்கே ஃபஸ்ட்டு ஃபேட் ஸ்டோர் ஆகுதோ அது லாஸ்ட்டாக லாஸ் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பெல்லி ஃபேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பெல்லி போட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வெயிட்டும் குறைஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக பெல்லி லாஸ் ஆகும். இல்லை எனக்கு லாஸ்ட்டாக தான் பெல்லி போட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்டே குறைஞ்சிரும். ஸோ உங்கள் பாடி ஜெனட்டிக்கலாக எந்த பிளேஸில் வெயிட் ஃபஸ்ட்டு போடுதோ அதுதான் லாஸ்ட்டாக குறையும். இது பாடி பாடி வேரி ஆகும். ஆனால் பர்டிகுலர் பார்ட் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணி குறைக்க முடியாது. அப்படி நீங்கள் பர்டிகுலர் பார்ட் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா டீப்பர் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஆனால் ஃபேட் பர்ன் ஆகாது. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ஃபேட் வந்து இந்த ஆர்டர் தான். ஃபர்ஸ்ட் எங்கே விழுதோ ஃபேட்டு அங்கே தான் வந்து லாஸ்ட்ல பர்ன் ஆகும். பட் நீங்கள் அதே எக்ஸசைஸ் ஒரு இடத்துல வேணும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும், மசில் ஸ்ட்ரென்தன் ஆகுமே தவிர ஃபேட் வந்து எங்கே குறையணுமோ அங்கே தான் குறையும். நீங்கள் கிரன்ச்சஸ் போட்டாலுமே உங்களுக்கு ஆர்ம் ஃபேட் தான் வந்து குறையணும்னா அங்கே தான் குறையும். ஓகேங்களா? ஸோ இதான் கான்செப்ட். கேலரி பர்ன் ஆகும்போது இந்த கான்செப்ட் தான்.
நான் எவ்வளவு வேணா சாப்பிடுவேன், ஆனா அதுக்கேத்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணா அது டேலி ஆயிடும் அப்படிலாம் சொல்றாங்க. சோ அது உண்மைதானா?
ஆக்சுவலாக அது உண்மைதான், பண்ணலாம். உங்களுக்கு fitness நாலேஜ் இருக்குது, எனக்கு கேலரி வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னு தெரியும், அக்யூரேட்டாக தெரியும் அப்படின்றவங்க பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி தெரியாதவங்களுக்கும் சில பேர் நேச்சுரலாக ஆகும். அது காரணம்னா மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்கும். மெட்டபாலிக் ரேட்னா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் செரிச்சுக்கிட்டே இருக்கும், சீக்கிரமாக செரிச்சிரும். அப்போ என்ன ஆகும்னா சாப்பிட்ற சாப்பாடு எனர்ஜியாக உடனே கன்வெர்ட் ஆகிட்டு நீங்கள் எனர்ஜியாகவே இருப்பாங்க, வெயிட்டே போடாது. ஆனால் என்னன்னா உங்களுக்கு தொப்பை மட்டும் போடும், பட் மற்ற ஃபேட்லாம் போடாது, தொப்பை மட்டும் போடும். பட் இதுதான் கான்செப்ட்.
என்னென்ன எடுத்துக்கணும்ன்றது சொன்னீங்கன்னா, லைக் பனானா எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி கிரீன் டீ எடுத்துக்கலாம், அந்த மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்.
ஓகே, நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா fitness ஓவராக வந்து எவல்யூஷன் ஆனதுனால நிறைய ஃபுட் எடுத்துக்கோங்க, நிறைய மாற்றி மாற்றி நிறைய ஆப்ஷன்ஸ் நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி கூட எடுக்கலாம். ஓகேங்களா?
ப்ரீ ஒர்க் அவுட்டா?
ப்ரீ ஒர்க் அவுட்க்கு வெயிட் கெயினில் இருக்கவங்க வந்து நான் பேலன்ஸ் ஃபுட் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இட்லி எடுத்துட்டு பிளாக் காஃபி எடுத்தால் மட்டுமே போதும். இட்லியில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கும், கார்பும் இருக்கும், ஃபேட்டுமே இருக்கும். ஸோ அதை எடுத்துட்டு ஒரு நாள் கழிச்சு எக்ஸசைஸ் பண்ணாலும் நல்ல எனர்ஜி இருக்கும். பிளாக் காஃபி எதுக்குன்னா மென்டல் அலர்ட்னஸ்க்கு. இப்போ வெயிட் லாஸ்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி லைம் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்தாலே போதும். எனி ஃப்ரூட் எனி வெஜிடபிள் அதை எடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் அவுட் பண்ணாலே போதும். அதிகமாக சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டமக் ஃபுல்லாக இருக்கும்போது ஸ்டொமக்கு தான் எனர்ஜி போகும், பாடி மசில்ஸ்க்கு எனர்ஜி வந்து போகாது. ஸோ அதனால ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ரீசன்.
ஓகே. இப்போ ஆனா இப்போ இந்த ரெட் பனானாவே இருக்குல்ல, அது ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, அது வந்து சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகுன்றாங்க. ஆனா ஒரு சில ட்ரைனர்ஸ் என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா ப்ரீ ஒர்க் அவுட்க்கு வந்து வெயிட் லாஸ்க்கே அதை எடுத்துக்கலான்றாங்க. அது உண்மைதானா? அதை எடுத்துக்கலாமா?
இல்லை, வெயிட் லாஸ் வெயிட் ரெண்டுத்துமே பனானா எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ஃபுட்டை மெஷர் பண்ணி உங்கள் கேலரிக்குள்ள மேட்ச் பண்ணால் போதும். நீங்கள் என்ன ஃபுட் வேணால் எடுக்கலாம். இப்போ வெயிட் லாஸ்ல இருக்கவங்க நீங்கள் சுகர் கட் பண்ணு சொல்கிறீங்களே, இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு சாக்லேட் தான் பிடிக்கும். நீங்கள் ஒரு ஒரு கிட்டு ஒரு தேர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறீங்கன்னா அவனுக்கு அட்லீஸ்ட் மூணு மீலில் கொஞ்சமாச்சும் சாக்லேட் கொடுத்தே ஆகணுன்றப்போ நீங்கள் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுவீங்க?
ஸோ சாக்லேட்டையுமே உங்கள் கேலரிக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இதுதான் வந்து டயட் ஃபார்மேட். ஸோ இதுதான் சாப்பிடணுன்றது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டுலேயே டயட்டை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ மித்து என்னன்னா, இதை சாப்பிடக்கூடாது சாப்பிடணும் ஏன் சொல்றாங்கன்னா, உங்களுக்கு மெஷர் பண்ண தெரியாது, கால்குலேட் பண்ண தெரியாது, டயட் போட தெரியாது. ஸோ அதனால அவங்க எப்படி சொல்லிடுவாங்க, காமனாக அதை அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னுவாங்க. செகண்ட் திங், அதிகமாக சாப்பிட்ருவோம். சாக்லேட் கொஞ்சமாக கொடுத்தா என்ன பண்ணுவோம், அதிகமாக சாப்பிட தோணிடுமா, அதனால அதை கட் பண்ணுவாங்க. மற்றபடி எந்த ஃபுட் உங்களுக்கு பிடிக்குதோ அதை வச்சு வெயிட் லாஸ் பண்ணலாம், பாசிபிள்.
துறைகள் தோறும் சாதனை படைத்து வெல்லும் தமிழ் பெண்கள். மாதரசிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் உரிமை திட்டம் விரிவாக்கம்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி Your Honour.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.